அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம துணி வாங்கும் போது முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த துணியோட லென்த்து, பன்னான்னு சொல்லுவோம். ஒரு துணியோட பன்னா எவ்வளோ முக்கியம்னா, அப்போ தான் அந்த ட்ரெஸ்ஸோட டிசைனை நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து அமைக்க முடியும். இப்போ நம்ம சாட்டின் துணி பார்க்குறோம். இதோட லென்த் அளந்து பார்க்கலாம். மேலேயும் கரை இருக்குது, கீழேயும் கரை இருக்குது இந்த துணி ஓரத்தில். ஸோ இந்த கரையிலேருந்து இந்த கரை வரைக்கும் அளந்து பார்க்கும்போது 42.5 இன்ச் வருது. அதாவது 42 இன்ச் கூட நாம் சொல்லலாம். அதே மாதிரி சில சாட்டின் துணி 44 இன்ச் கூட இருக்கும். இந்த சாட்டின் துணி நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா, ஃப்ராகுங்களுக்கு, அதாவது மோஸ்ட்லி இந்த நெட்டு துணி இருக்கும் இல்லையா, பிளெயின் நெட் ஆகட்டும் ஒர்க் நெட் ஆகட்டும், அதுக்கு நம்ம உள்ளே கொடுப்போம் ஷைனிங்காக அந்த துணி தெரியறதுக்காக. அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிருக்கிற துணி லைனிங் துணி. இந்த லைனிங் துணி ரொம்ப நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரு துணி. பாருங்கள், 34 இன்ச் இருக்குது. இப்போது இந்த துணி 32 இன்ச்சில் கூட நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த துணி வந்து ஃப்ராகுங்களுக்கு கொடுத்து சாட்டின் துணி அதுக்குள்ளே நம்ம காட்டன் இந்த லைனிங் துணி கொடுப்போம். லைனிங் துணியை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதாவது 2x1 இருக்கும். இது கொஞ்சம் பாலிஸ்டர் மிக்சடாக இருக்கிற லைனிங் துணி. இதுதான் நம்ம ப்ளவுஸ்க்கு, ஃப்ராக்கு, சுடிதாரு எல்லாமே, பேண்ட் ஆகட்டும் எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுற துணி. அண்ட் நெக்ஸ்ட்டு துணி இந்த துணி பாருங்கள். இது ஒரு காட்டன் பேஸ் துணி, பியோர் காட்டன் துணி. நம்ம டாப்பு பேண்ட் எல்லாம் நம்ம காட்டனில் தைப்போம்ல, அந்த மாதிரி இது ரன்னிங் மெட்டீரியலில் வாங்கியிருக்கிற காட்டன் துணி. இதோட பண்ணாவும் நம்ம பார்க்கலாம். 42 இன்ச்சில் இது இருக்குது. 42.5 இருக்குது. 42 இன்ச் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த காட்டன் துணி வந்து டாப்புக்கு நம்ம வந்து கட் பண்ணுற தைக்கிறதுக்கு வந்திருக்கு. இதில் ஃபுல் ஹேண்ட் வச்சு தைக்க போகிறோம். 2.5 மீட்டர் நமக்கு கரெக்டாக இருக்கும். 2.5 மீட்டர் துணியில் நமக்கு ஃபுல் ஹேண்டு 3/4 ஹேண்ட் வைக்கிறதுக்கு இந்த துணி சூட்டபுளாக இருக்கும். இப்போ நமக்கு அந்த பண்ணா 42 இன்ச் இருந்துச்சுன்னா, அதே 42 இன்ச்சில் நம்ம அளந்து அந்த லென்த்து நமக்கு அளவு லென்த்து, டாப்போட லென்த்து கரெக்டாக இருந்துச்சுன்னா இது கரெக்டாக நமக்கு வந்துடும். மோஸ்ட்லி 45 இன்ச்சு, 44, 43 அப்படி தான் இருக்கும், பத்தாது. அதுக்காக நீளத்தில் இந்த மாதிரி மடித்து போட்டு நம்ம வெட்டும் போது நமக்கு துணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இப்போ நான் திரும்பி அதே அளவில் கரெக்டாக வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு துணி பாருங்கள். இந்த துணி வந்து காட்டன் சொல்லி தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் அது காட்டனில் பாலிஸ்டர் கலந்த துணியாக இருக்குது. நம்ம அதை தொடும் போதே நமக்கு தெரிஞ்சிடும் இது பியூர் காட்டனான்னு. ரெண்டு துணி வச்சு ரெண்டு விரலை நம்ம வச்சு லைட்டாக தேய்ச்சி பார்த்தோன்னா அதோட சவுண்டே நமக்கு தெரிஞ்சிடும். இந்த துணி வந்து பண்ணால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. வாங்க இதுவும் நம்ம அளந்து பார்த்துக்கலாம்.
பாருங்கள், 59 இன்ச் வருது நமக்கு. அந்த துணிக்கும் இந்த துணிக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. 42 இன்ச்சுனா நமக்கு எப்படியோ 16-17 இன்ச் நமக்கு குறைவாக இருக்குது. இந்த மாதிரி பெரிய பண்ணா இருக்கிற துணி நமக்கு 2 மீட்டர் துணியே நமக்கு போதும் ஃபுல் ஹேண்ட் வைக்கிறதுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு இந்த துணி பாருங்கள், இதுவும் பெரிய பண்ணா அதே அளவு தான். நல்லா சாஃப்டான நல்ல பியூரான காட்டன் இதுவும். இதோட லென்த்து பாருங்கள், 29.5 இருக்குது. அதாவது 59 இன்ச். இதுவும் ஃபுல் பண்ணால் இதுவும் 2 மீட்டர் இருந்தாலே நமக்கு டாப் தாராளமாக தைக்கலாம். இந்த துணியெல்லாம் தைக்கிறதுக்கு கஸ்டமர் எனக்கு 2.5 மீட்டர் துணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அந்த துணியில் நிறைய மிச்சம் ஆகும். இது ஒரு பிரிண்ட்டு பாருங்கள், பிங்க் கலர் எல்லோ கலர் சேர்ந்த மாதிரி. அண்ட் இந்த பிளாக் கலர் பிரிண்ட் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த காத்தா பிரிண்ட்டு சொல்லுவாங்க, ஜெய்ப்பூரி காட்டன் அந்த மாதிரி. இதெல்லாம் பியூர் காட்டன் தான். இது ஒரு மருதாணி கலர், மெஹந்தி கலர். இதில் மட்டும் பார்டர் இருக்குது கருப்பு கலரில். அண்ட் நெக்ஸ்ட்டு பர்பிள் கலர், இதுவும் அருமையாக இருக்குது டிசைன். ப்ளைனாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த துணி 36 இன்ச் இருக்குது. இந்த மாதிரி சின்ன பண்ணாவாக இருந்தால் நீங்கள் நைட்டி தைக்கிறீங்கன்னா 3 மீட்டர் போதும். பெரிய பண்ணாவாக இருந்தால் ஒரு 2.5 மீட்டர் துணிலேயே நீங்கள் தைச்சிக்கலாம். நைட்டிக்கும் ஃப்ராக் மாதிரி நீங்கள் தைக்கிறீங்கன்னா கீழே ஃப்ரில் கொடுத்து 3.5 மீட்டர் துணி தேவை. நம்ம லாங் ட்ரெஸ் தைக்கிறோம், அம்ப்ரெல்லா கட்டிங் இல்லை ஃபுல் அம்ப்ரெல்லா கட்டிங் கீழே லேயர் கொடுத்து அந்த மாதிரி தைக்கிறோன்னா நமக்கு பெரிய பண்ணா இருந்தால் இந்த சர்க்கிள் கட்டிங்க்கு நமக்கு சூட்டேபிளாக இருக்கும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு துணி ஜார்ஜெட் துணி நான் வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். ஜார்ஜெட் துணி கொஞ்சம் பெருசாக இருக்குது, 4 இன்ச்சில் இருக்குது.
இதுவும் 40.
இந்த ஜார்ஜெட் துணிக்கு நம்ம கிரேப் துணி வந்து லைனிங்காக கொடுக்க போகிறோம். கிரேப் துணி கூட 42 44 இன்ச்சில் தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து இந்த மெயினாக காட்டன் துணியை பற்றி காட்டியிருக்கேன். நம்ம டாப் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி துணி வாங்கினோன்னா பண்ண அளந்து பாருங்கள். இப்போல்லாம் அளந்து பார்க்கும்போது நமக்கு டாப் எவ்வளோ நீளத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கலாம். ஃபுல் ஹேண்ட் வைக்கணும்னா 2.5 மீட்டர் வாங்கலாம். ஹாஃப் ஹேண்ட் வைக்கிறதுக்கு பெருசு பண்ணால் பெருசாக இருந்தால் 2.5 மீட்டர் பதிலாக நம்ம 2 மீட்டரே வாங்கலாம். இது பாருங்கள், இந்த பிரிண்ட் ரொம்ப அருமையாக இருக்குது.
கீழே பார்ட்ரு வந்திருக்கு. இப்போ நம்ம பார்ட்ரு கீழே இருக்கனால அது எவ்வளோ லென்த் இருக்கோ அவ்வளோ வச்சே ஆகணும். அப்போ தான் கீழே பார்ட்ரு வரும். இல்லைன்னா பார்ட்ரு தனியாக எடுத்து கீழே டாப்பில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு துணி, இந்த துணியும் இந்த ஒயிட் கலர் துணி ரெண்டும் வந்து பெரிய பண்ணாவாக இருக்குது. 59 இன்ச் இருக்குது. 60 இன்ச் சொல்லி நமக்கு கொடுப்பாங்க கடையில். இந்த துணி ஓரத்தில் வெள்ளை கலரில் சைடில் சின்ன சின்ன துணிங்க வந்திருக்கு பாருங்கள். இந்த துணி இப்படி வந்திருக்கும் போது அந்த காட்டன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்னு அர்த்தம். அண்ட் நான் வந்து ஃபஸ்ட்டு சாட்டின் துணி காட்டினேன் இல்லையா, சாட்டின் துணி வந்து நமக்கு லென்த்து பெருசாக இருக்குது. அதே வந்து நம்ம லைனிங் துணி நம்ம காட்டும் போது அந்த துணி வந்து கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு லாங் ட்ரெஸ் ஒரு ஃப்ராக்கு தைக்கும் போது சாட்டின் துணி எவ்வளோ வாங்குகிறோமோ காட்டன் துணி இந்த லைனிங் துணி அதே அளவு நம்ம வாங்க முடியாது. சாட்டின் துணி ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு 5 வயசு குழந்தைக்கு நம்ம தைக்கிறோன்னா ஒரு ஃப்ராக் ஃபுல் ஃப்ராக்குக்கு நமக்கு எப்படியும் ஒரு 2.5 மீட்டர், 2லேருந்து 2.5 மீட்டர் நமக்கு தேவைப்படும் அளவுக்கு ஏற்ற மாதிரி. அண்ட் வந்து லைனிங் துணி வாங்கினோன்னா எப்படியும் நமக்கு 3 மீட்டர் துணி நமக்கு வேணும். உள்ள அம்ப்ரெல்லா கட்டிங் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து லைனிங் துணி அதிகமாக தேவைப்படும். கைக்கு நமக்கு பாடிக்கு இதுக்கெல்லாம் நமக்கு சைடில் இருக்கிற துணி தான் கட் பண்ணுவோம். அந்த துணி நம்ம ஒரு டைலர் வாங்கும்போது அந்த துணிக்கு இந்த அளவு நமக்கு பத்துமா இது வருமான்னு சொல்லி பார்த்து வாங்குவோம். அந்த துணியில் கரை இருக்கா, சாயம் இருக்கா, ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு பார்த்து வாங்குவோம். அதே மாதிரி இந்த துணியில் இந்த சைஸ்க்கு அளவு வருமான்னு நம்ம பார்த்து வாங்குவோம். அதே மாதிரி இந்த பண்ணாவும் நம்ம தெரிஞ்சு வைக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காட்டன் துணியில் நிறைய வகைங்க இருக்குது. இந்த கஸ்டமர் ஒரு 8 ட்ரெஸ் ஆச்சும் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஜார்ஜெட்டும் ஒன்று கொடுத்துருக்காங்க. 1 2 3 4, இது ஒரு 5 6 7 8 துணி.
அதே மாதிரி ஒரு லாங் ட்ரெஸ் தைக்கிறீங்க, ஒரு நைட்டி தைக்கிறீங்க, அதுக்குன்னா நைட்டிக்குன்னா 3 மீட்டர் போதும். லாங் ட்ரெஸ் அம்ப்ரெல்லா கட்டிங்கில் ஏ ஷேப் கட்டிங்னா பெரிய பண்ணாவாக இருந்தால் 3லேருந்து 3.5 மீட்டர் நமக்கு போதும். நமக்கு ஹைட்டுக்கு போகிறது பொருந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ நீங்களும் இதெல்லாம் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து தைங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.